அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உளுத்தங்களி எப்படி செய்கிறது என்றது பார்க்க போகிறோம். உளுத்தங்களி என்று சொல்கிறத விட முடக்கத்தான் கீரை உளுத்தங்களி தான் இப்போ செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னா, உளுந்து வந்து வெள்ளை உளுந்து முந்நூற்றம்பது கிராம் ஃப்ரை பண்ணி கிரைண்ட் பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நூறு கிராம் ரா ரைஸ், அதுவும் லைட்டாக ஃப்ரை பண்ணி கிரைண்ட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு கைப்பிடி அளவு பாதாம், அது ஸ்கின் ரிமூவ் பண்ணிவிட்டு, ஒரு கைப்பிடி அளவு முந்திரி, அதுவும் அரைச்சி வச்சு ரெண்டுமே பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதுவும் வச்சுக்கணும். அப்புறம் ரெண்டு கைப்பிடி அளவு முடக்கத்தான் கீரை, அதுவும் கிரைண்ட் பண்ணிவிட்டு ஆறு முட்டை, இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக கலந்து எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இதில் வந்து four hundred gram sugar add பண்ணி அதுவும் அது கூட சேர்த்து நல்லா மிக்சர் மாதிரி எல்லாம் தோசை மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிவிட்டு ஒரு கால் லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கணும். அதில் வந்து ரெண்டு பட்டை, நாலு லவங்கம், நாலு ஏலக்காய் இது போட்டுட்டு அப்புறம் இந்த இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுவும் அதில் கலந்து கலந்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். கைவிடாமல் கிளறணும். அப்போ தான் அது வந்து கட்டி ஆகாது. நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடணும். மூடி விட்டுட்டா அப்போ தான் அந்த நல்லா வேகும் அது. அப்புறம் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா வெந்திருக்கும். திரும்பியும் நல்லா கிளறி விட்டுட்டு திரும்பி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிம்மில் நல்லா வேக விட்டுடணும், மூடி மூடி போட்டுட்டு. அப்புறம் எடுத்து பார்த்தா நல்லா அது வெந்திருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். இது வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தான ஒரு டிஷ் இது. இது நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் ட்ரை பண்ணோம், ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து மூட்டு வலிக்கு, பேக் பெயினுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப ஸ்ட்ரென்த்து. இது உளுத்தங்களி ஸ்ட்ரென்த்து தான். இதில் வேறு நாங்கள் முடக்கத்தான் கீரை ஆட் பண்ணியிருக்கோமா, இன்னுமே ஸ்ட்ரென்த்து தான் இது. இது வந்து எங்கள் இதில் வந்து ஹிட்டுன்னு சொல்லுவாங்க. பொம்பளை பசங்க ஏஜ் அட்டன் பண்ணிட்டா இந்த ஹிட்டு தான் எங்கள் இதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ரென்த்து இது. நாங்களும் ட்ரை பண்ணியிருக்கோம், நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.